يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சட்ட திருத்தம் சம்பந்தமாக சமூக ஆர்வலர் சிந்திப்பதற்காக தரப்படும் எடுத்துக்காட்டுகளில் ஐந்தாவது, பாலூட்டும் தாய்மாரை கணவன் விவாகரத்து செய்வதால் அத்தாய்மார் பெரிதும் அல்லலுற வேண்டிய நிலை ஏற்படுவதை நாம் நன்கு அறிவோம். இதனால் குழந்தைக்கு பாலூட்டும் காலமான இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகும் வரை இத்தகைய வழக்குகள் பரிசீலனைக்கு அல்லது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடாதென்பதை மனிதாபிமானம் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்வர். எனவே இக்கால பகுதியில் தாய்க்கும் சேய்க்கும் ஜீவனாம்சம் செலுத்த வேண்டிய கணவனின் கடப்பாட்டை காதி நீதிமன்றங்கள் உறுதி செய்தல். ஆறு, காதி நீதிமன்ற அழைப்பாணையை அலட்சியம் செய்து அனுமதியின்றி சமூகமளிக்காமல் இருப்போருக்கு தண்டனை வழங்கி பிடியாணை பிறப்பிக்கும் அதிகாரம் காதி நீதிபதிக்கு கொடுக்கப்படல். ஏழு, தாபரிப்பு செலவு கோரி விண்ணப்பிப்போருக்கு தீர்ப்பளிக்கும் காலத்திலிருந்து தாபரிப்பு செலவு பெற்றுக் கொடுக்கும் அதிகாரம் போதுமானதல்ல. கைவிட்டு சென்ற காலத்திலிருந்து தாபரிப்பு செலவு பெற்றுக் கொடுக்கும் அதிகாரம் காதி நீதிபதிக்கு வழங்கப்படல். எட்டு, காதி நீதிவானின் தீர்ப்பு பிரகாரம் ஜீவனாம்சம் செலுத்த தவறுவோருக்கு தண்டனை வழங்கும் அதிகாரம் அவருக்கு கொடுக்கப்படல். ஒன்பது, பராமரிப்பு செலவு கொடுக்காது வெளிநாடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கும் நபர் உல்லாசமாக அங்கிருக்க கைவிடப்பட்ட பெண்கள் இங்கு அனுபவிக்கும் அல்லல் பற்றி சிந்தித்தல். பத்து, வெளிநாட்டில் இருந்து கொண்டு விவாக இரத்து கோரி விண்ணப்பிப்போரிடமிருந்து ஜீவனாம்சம், நட்டஈடு போன்றவற்றை பெற்றுக் கொடுக்கும் வழிவகை பற்றி சிந்தித்தல். இவற்றுக்கு அப்பால் நுனிப்புல் மேய்வது போன்ற இந்த ஆய்வில் சொல்லப்படாத இன்னும் பல விடயங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியவையாகும். காதி நீதிவான்கள் முஸ்லிம் விவாக விவாகரத்து எம்எம்டிஏ சட்டங்களை மாத்திரம் அறிந்திருப்பது போதுமானதென நான் கருதவில்லை. இவற்றை தாண்டி நீதித்துறையுடன் சம்பந்தப்பட்ட பல ஒழுக்க விதிகளை தெரிந்திருப்பதும் நடைமுறைப்படுத்துவதும் இன்றியமையாததாகும். சமநீதி வழங்குதல் பற்றிய ஒரு ஹதீஸை இச்சமயத்தில் குறிப்பிடுவது பொருத்தம் என நான் கருதுகின்றேன். லா யக்லியன்ன ஹகமும் பைன ஸ்னைன் வஹுவ கல்பான். கோபமுற்றிருக்கும் நிலையில் இருவருக்கு மத்தியில் நீதிவான் தீர்ப்பு செய்ய வேண்டாம். இந்த ஹதீஸானது திருமணம் மற்றும் மணமுறிவுடன் எந்த வகையிலும் சம்பந்தப்படவில்லை என்று கருதி காதி நீதிபதி இதனை அலட்சியம் செய்துவிட முடியாது. தவிர இந்த ஹதீஸை மையப்படுத்தி சட்ட அறிஞர் குழாம் முன்வைக்கும் கூற்றும் கவனத்திற்கொள்ளத்தக்கதாகும்.
கோபமுற்ற நிலையில் ஒரு நீதிவான் தீர்ப்பு வழங்குவது ஹராமாகும் என்று சட்ட விளக்கமளிக்கும் அறிஞர் குழாம் இத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை. தீர்ப்பு வழங்குவதில் காதி நீதிபதியின் சீரிய சிந்தனைக்கு தடைக்கல்லாய் அமையக்கூடிய, அவரது கவனத்தை கலைக்கக்கூடிய எத்தகைய சந்தர்ப்பத்திலும் தீர்ப்பு கூறுவது ஹராம் என்ற பொது விதிக்கு அவர்கள் வந்துள்ளனர். இந்த வகையில் கோபம், ஆத்திரம், மட்டற்ற மகிழ்ச்சி, அளவு கடந்த கவலை போன்ற மனவெழுச்சிகளின் போதும் பசி, தாகம், நோய், மலசல உபாதை, கடும் குளிர், கடும் வெப்பம் போன்ற சூழலிலும் தீர்ப்பளிப்பது ஹராம் என அவர்கள் பட்டியலிட்டுள்ளனர். ஏன் இதற்கும் அப்பால் சென்று வாதி பிரதிவாதி இருவரையும் பார்த்தல், இருவருடனும் பேசுதல் போன்ற செயற்பாடுகளிலும் சமநிலை பேணப்பட வேண்டும் என சட்ட அறிஞர் காதி நீதிபதிகளை அறிவுறுத்துகின்றனர். இஸ்லாமிய வரலாற்றின் இரண்டாம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆளுநர் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுதிய மடலின் ஒரு பகுதியை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆசி பைனன்னாஸ் ஹத்தா லா யத்மா ஷரீஃபும் மின் ஹைஃபிக் வலா யைஅஸ ضعீஃபும் மின் அத்லிக் والصلح جائز بين المسلمين إلا صلحا أحل حراما أو حرم حلالا لا يمنعك قضاء قضيته اليوم فراجعت فيه عقلك وهديت فيه لرشدك أن ترجع إلى الحق فإن الحق قديم ومراجعة الحق خير من التمادي في الباطل. மக்கள் மத்தியில் சமநீதி வழங்குவீர். இதன் வழி வலியவன் உம்மிடம் எந்தவித சலுகையும் எதிர்பார்க்காதவாறும் எளியவன் உமது நீதியிலிருந்து நிராசையாகாதவாறும் நடந்து கொள்வீர். இருவருக்கு மத்தியில் சமாதானம் செய்து வைப்பது சிறந்த விடயம்தான். எனினும் அந்த சமாதானம் ஹராமை ஹலாலாக்குவதாகவோ அல்லது ஹலாலை ஹராமாக்குவதாகவோ அமைந்துவிடக் கூடாது. அதாவது ஒருவரின் உரிமையை பறித்தெடுத்து அடுத்தவருக்கு கொடுப்பதாக அமைந்துவிடக் கூடாது. இன்று நீர் ஒரு தீர்ப்பை செய்தீர், நாளை அதை நீர் மறுபரிசீலனை செய்தீர். அப்போது உமக்கு தெளிவான தீர்வு ஒன்று பிறந்ததெனின் அத்தீர்வை வழங்குவதற்கு நீர் பின்னிற்காதீர். ஏனெனில் சத்தியம்தான் நிலைத்திருக்கக்கூடியது. அசத்தியத்தில் பிடிவாதமாக நிலைத்திருப்பதை விட சத்தியத்துக்கு திரும்பி வருவதானது மிகச் சிறந்ததாகும். இவை காதி நீதிபதிகளும் மத்தியஸ்த சபைகளின் உறுப்பினர்களும் கவனத்திற்கொள்ளத்தக்கவையாகும். அடுத்த வாரம் எம்எம்டிஏயின் மறுபக்கம் பார்ப்போம்.